அவ அக்காளுக்கு கல்யாணம் லீவ் லெட்டர் எழுதியிருக்கான். I am suffering from my sister's marriage, so you please grant leave for. அந்த பிரின்சிபால் என்ன வச்சுட்டு வருத்தப்பட்டார். அப்போ பிரின்சிபால்கிட்ட சொன்னேன், நீங்கள் தான் புரியாமல் இருக்கீங்க, அவங்க அக்காளுக்கு கல்யாணம் இவன் தானே செலவழிக்கணும் வைக்கணும், அதனால அவன் சங்கடப்படுதாங்க அப்படியே எழுதியிருக்கான். நான் பிரின்சிபால் சொன்னான், என்ன வேற என்ன பண்ணாம எப்படி எழுதியிருக்கான்? அவன் எம்ஏ. எந்த பையனும் படிச்சேன்னே பதில் சொல்ல மாட்டேங்கான் டாக்டர். எல்லாம் என்னடா படிச்சிருக்கேன்னா எம்ஏ வாங்கியிருக்காங்க. நம்ம காலத்துலலாம் படித்தோன்னு சொல்லுவோம், இப்போ வந்து வாங்கியிருக்கேன்னே சொல்றானே ஐயா தைரியமா. எனக்கு புரியல. இது எழுதி வச்சு வர்றதில்லை, அப்படியே வர்றது. ஏதாவது இடைஞ்சல் வந்தால் தில்லானா நம்ம சிக்கல் சமசுந்தர மாதிரி பேச்சு நின்றுரும். நம்ம வெடி போட்டோடனே நாதாசத்தை நிறுத்திடுவோம். அல்ல அதான் புரட்சி தலைவர். வெளிநாட்டிலேருந்து பெரிய விஞ்ஞானிகள் மற்றவங்களாம் வந்திருக்கான். புரட்சி தலைவர் சினிமா போட்டு காமிக்காரு அவங்களுக்கு தில்லானா மோகனாம்பாள் படம். பெரியவர் ஆரம்பி கேட்டிருக்காரு, நம்ம படத்தை போடலாம்னா. அப்போ புரட்சி தலைவர் சொன்னாராம், வெளிநாட்டுக்காரனுக்கு நம்முடைய ரெண்டு கலைகளும் தெரியும்னு வைங்க, அது தம்பி படத்தை பார்த்தா தான் அவனுக்கு தெரியும், நம்ம படம் போடக்கூடாது. எவ்வளவு ஒழுக்கம், எவ்வளவு நேர்மை, எவ்வளவு உயர்ந்த குணம் அது. சுதந்திரம் சும்மா வந்து இந்த சுதந்திரம் எத்தனை பேருக்கு நம்ம பிள்ளைகளுக்கு தெரியும், வரலாறு தெரியும். நேரு பன்னெண்டு வருஷம் ஜெயிலில் இருந்திருக்காரு. பன்னெண்டு. இப்பெல்லாம் பத்து நாள் இருந்தா அது சர்டிஃபிகேட்லாம் கொடுக்காங்களே கூட்டம் போட்டு. வாழப்பாடி இருக்கும்போது ஒரு தடவை சர்டிஃபிகேட் நான் நான்லாம் வரமாட்டேன் வாழப்பாட்டை. அப்புறம் அவருக்கு பயம், இவன் மேடில் வந்தால் ஏதாவது விமர்சனம் பண்ணிடுவான், அவனை கூப்பிடாங்க. பத்து நாள் ஜெயில இருந்துக்கு சர்டிஃபிகேட். பன்னெண்டு வருஷம் வந்திருக்கான் நேரு. ஒரு தடவை மூன்றரை வருஷம் ஜெயில இருந்து வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே கமலாமா போய் டீ டீ தயார் பண்ண போகுது. டீ தயார் பண்ணிட்டு வரதுக்குள்ள வெள்ளைக்காரன் அடுத்தால வந்து அவரை கைது பண்றான். டீயை கொண்டு கமலாமா கொடுக்கும்போது அந்த ஆள் பதில் சொல்றாரு, இந்த டீயை குடிச்சிட்டு போனா நான் கமலா, நான் உன் நினைவாவே இருப்பேன், நாட்டு மக்களுக்காக சிறைச்சாலைக்கு போறவன் எனக்கு உன் நினைவு இருக்கக்கூடாதுன்னு அப்படியே போனாரு. ஆறு வருஷம், பன்னெண்டு வருஷம். அவங்க தகப்பனார் அந்த காலத்துல ஒரு மணி ஒரு மணி நேரத்துக்கு அந்த காலத்துல நான் சொல்றேன் பத்தாயிரம் ரூபாய் ஃபீஸ். இப்ப எவ்வளவு வக்கீல் ஐயா போனது, எத்தனை கோடி? பெரிய கோடீஸ்வரனோட பிள்ளை. ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடிக்கு அவன் சொத்தை பூரா நாட்டுக்கு கொடுத்தவன். ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் கோடின்னு தமிழ்நாட்டில் பேசவே முடியாது. தெரியுதா உனக்கு? காமராஜ் ஆறு வருஷம் ஜெயிலில் இருந்தார், தேவர் ஒன்பது வருஷம். எப்படி அவங்க எதுக்கா? நமக்கா தானே. காமராஜ் ஒரு தடவை பையன்கிட்ட பேசும்போது சொன்னாரு, எப்பா நாங்க உங்களுக்கா நாங்கெல்லாம் ஜெயிலுக்கெல்லாம் போய் அடிபட்டோம், கொஞ்ச நாள் நீங்க கஷ்டப்படுங்கடா, இந்தியா முன்னேறிடும், கஷ்டப்படுங்க, சங்கடப்பட. இவன் என்ன பண்ணா, சுதந்திரம் வந்த உடனே தேனாறு பார் முடியாது, எந்த நாட்டிலும் முடியாது, உழைங்கன்னு சொன்னார். அதானே பாரதி சொன்னா, செந்தமிழ் நாடென்னும் போதில்லை இன்ப தேன் வந்து காயுது காதில்லை சொன்னால பாரதி. இப்ப நடக்குதா?
நீங்க புலவர்களும் அறிஞர்களும் எழுதி வச்சதை நான் வந்து பேசிட்டு போறது பிரயோஜனம் கிடையாது. யாராவது ஒருத்தர், நான் ஈரோடு புத்த திருவிழாக்கு இந்த தடவை போயிருந்தேன், எழுபத்தையாயிரம் பேர், என் காரே உள்ள போக முடியல. அங்க ஒரு கூலி தொழிலாளி, நான் காரை விட்டு இறங்குறேன், பக்கத்துல நிற்கிறான். என்ன ஏன் நான் உங்களை அப்பாவான்னு கூப்பிடலாமான்னு கூப்பிட்றா, அப்பான்னு கூப்பிட்டா என்ன தப்பு? ஒரு பத்து ரூபா என்கிட்ட தந்தான், எதுக்குன்னு பத்திரமா வச்சுக்கணுங்கப்பா என்னான்னு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னால குடியினால இவ்வளவு கேடு இருக்குன்னு சொல்லிட்டு குடிக்கிற காசுக்கு அம்மாவுக்கும் பொண்டாட்டிக்கும் சேலை வாங்கி கொடுங்கன்னு சொன்னீங்க. நான் குடியை விட்டுட்டேன்ப்பா. ரெண்டு வருஷமா எங்கள் அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் சேலையெல்லாம் எடுத்து கொடுக்கேன். என் குடும்பமே என்னை மதிக்குது, அதுக்கு நீங்கள் தான் காரணப்பா, அதான் உங்களை அப்பான்னு கூப்பிட்டேன்னு. அப்போ நான் பேசுறதுல ஏதோ நன்மை நடந்திருக்கு. நம்ம பத்து ரூபா இன்னும் பச்சோம் பத்திரமா வச்சிருக்கேன். மதுரையில் தல்லாகுளத்தில் ஒரு இடத்துல பேசிகிட்டு இருக்கேன். இந்த நரிக்குறவர்களாக இருந்தாங்க. அதில் ஒரு பெண்ணு ஏதோ பாசி முடஞ்சிட்டே இருந்து நான் கவனிக்கலை. ரெண்டரை மணி நேரம் பேசி முடித்தேன் கம்பனை பற்றி. அந்த பொண்ணு அந்த பாசியை கொண்டு என் கழுத்தில் போட்டு நான் பத்திரமா வச்சிருக்கேன். ஆனால் என் வீட்டுக்காரி என்ன பைத்தியக்காரன்னு நினைக்கா, இதெல்லாம் கொண்டு வெள்ளி பாத்திரத்தில் வை பீரோவில் வைக்கியா? ஏ இது வெள்ளி வைரத்தெல்லாம் விட ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. சிலர் தான் அந்த நல்லது செய்கிறாங்க இல்லையா? சந்துரு சந்துரு வாழப்பாடில் செய்கிறார். பெருந்தலைவர் காமராஜர் கொண்டு வந்த மதிய உணவு திட்டத்தை தான் அந்த படத்தில் நல்லா எடுத்திருக்காங்க. அந்த தர்மதங்கிற படத்தில் சீனு ராமசாமி காமராஜுங்கிற பேரில் ஒரு ப்ரொஃபஸர் வராரு மெடிக்கல் காலேஜில். அவர் பேர் முனியாண்டி. அவர்கிட்ட ஏன் காமராஜர் பேர் மாற்றினார் சொல்கிறாரு, காமராஜ் ஒரு நேரம் சோறு போட்டார்ல, படிக்கிறதுக்கு இல்லை சோறு திங்கிறதுக்கு எங்கள் அம்மா பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சா. ஆனால் நான் படிச்சுட்டு இன்னைக்கு மெடிக்கல் காலேஜ் ப்ரொஃபஸராக இருக்கேன், அதனால தான் எனக்கு பேர் காமராஜ்டா, முனியாண்டிங்க பேர், அதனால தான் போயிட்டுங்கிறார். போனோம்ல நத்து கூட்டு பண்ணீங்களா நீங்கள்? நான் சினிமா போய் வேடிக்கை பார்ப்பேன். ஐயோ, இந்த தொலைக்காட்சியில் ஒன்றாவது உருப்படியாக அறிவாக மக்களுக்கு சொல்கிறானா? ஆனால் அவ்வளோ பொம்பளையும் அத்தானே உட்காந்து பார்க்காளுவோ. குலதெய்வங்கா தெய்வம் தந்தை விட ஒரு தொலைக்காட்சி தொடர்லையாவது அக்கா வாழ்க்கையை தங்கச்சி கெடுக்க பார்க்கா, தங்கச்சி வாழ்க்கையை அக்கா கெடுக்க பார்க்கா, மாமியாரை கொல்ல மருமக முயற்சி பண்ணா, மருமகளை கொல்ல மாமியார் முயற்சி பண்ணதா, எல்லா பொம்பளையும் அது உட்காந்து பார்க்கணும். இவ்வளோ அவ்வளோ பேருக்கு மனதில் நோய் இருக்கு. இதெல்லாம் செய்யணும்னு இவர் நினைக்காளுவோம். யாரோ செய்யும்போது இவ்வளோ ரசிக்காளுவோம், நமக்கு பேர் அவ செய்தாளன்னு. எந்த வீட்டுக்குமே விருந்தினராக போகவே முடியாது. சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே எந்த வீட்டுக்காவது போனீங்கன்னு வைங்களேன், என்ன அப்பா நேரம் கெட்ட நேரத்தில் வந்திருக்காருங்க, ஏன்னா சீரியல் பார்க்கணுமா, விளங்குமா அந்த நாடு? விருந்து புறத்ததா தான் உண்டல் சாவா மருந்துன்னு வேண்டர் பார்த்தோம். வள்ளுவன் என்ன சொன்னா, விருந்து வந்துட்டுன்னு வச்சுக்க, சாகாம இருக்கான மருந்து மட்டும் இருந்தாலும் அவனுக்கு பகிர்ந்து கொடுன்னு சொன்ன வள்ளுவன் பிறந்த நாட்டில். என்ன சொன்ன தருண் விஜய் இருக்கார்ல, அவர் தலித் அவர். அதனாலதான் அந்த வள்ளுவர் சிலை அங்கே வைக்க விடலை சாமியார்கள். அவங்க தாடி வச்சாலே வள்ளுவர் சாமியார்னு நினைக்கான் அவரையும். அவன் சொல்லிட்டான், மடித்தலும் நீட்டலும் வேண்டாம் உலகம் பழித்தது. வள்ளுவர் என்ன சொன்னாரு, தாடியும் வைக்காத மொட்டையும் அடிக்காத, உலகம் எதெல்லாம் பழிக்கோ அதையெல்லாம் விட்டுட்டேன்னா நீ சாமியார். குழந்தைகளுக்கு திருவள்ளுவர் சொல்லிக் கொடுங்க. தமிழ் பாடம்லாம் இருக்குல்ல ஐயா நம்ம பள்ளிக்கூடத்துல.
இருக்கலையா? உங்க பள்ளிக்கூடத்துல இருக்கா? தமிழ் சொல்லிக் கொடுங்க. நல்லவள அம்மா ஒரு உத்தரவு போட்டது, அஞ்சாம் கிளாஸ் வர தமிழில் சொல்லிக் கொடுங்கன்னு சொல்லி. அம்மாவை மம்மிங்கான எல்லா பிள்ளையும். என் குழந்தையா ஒருத்தி வருத்தப்படுறா, பத்தாயிரம் ரூபாய் செலவழிச்சு இந்த பையில பள்ளிக்கூடத்தில் கட்டினா தான் இவன் மம்மின்னே கூட மாட்டேக்கான. அப்புறம் தான் சொன்னேன், ஏட்டி மம்மின்னா செத்து போன பிணம், பதப்படுத்தப்பட்ட பிணம்னு அர்த்தம். உன் புருஷன் உன் பையில விட்டு உன்னை மம்மின்னு கூப்பிட சொல்லுதே, பிணத்தோட வாழ்றேன்னு காட்டுறதுக்கு தான் கூட சொல்லலாம். மம்மின்னு அம்மான்னு கூப்பிட சொல்லு. மம்மின்னா பிரமிடுகள் இருக்கும்ல எகிப்துல. தமிழை விட அமுத மொழி வேறு என்ன இருக்குது? அம்மா தமிழில் தானே எல்லாத்துக்கும் அம்மா இருக்கு, அப்பா இருக்கு, அண்ணன் இருக்கு, அக்கா இருக்கு, தம்பி இருக்கு, தங்கச்சி இருக்கு. தாய் மாமனுக்கு அம்மான்னு பேரு, பொண்ணு கொடுத்தவருக்கு மாமனார்னு பேரு, அத்தை மாப்பிள்ளைக்கு மாமான்னு பேரு. தமிழில் தானே எல்லாத்துக்கும். இங்கிலீஷில் அப்படி இல்லை, அங்கிள் தானே. என்ன டாக்டர் ஐயா இங்கிலீஷும் படிக்கிறானுங்க. தாய் மாமனுக்கு இங்கிலீஷ் கேட்டால் மதர் அங்கிள்ங்கானே. தாய்க்கு மதர், மெட்டர்னல் அங்கிள், ஃப்ரெட்டர்னல் அங்கிள் எல்லாமே தெரியல. இடையூறு. நான் என்ன கேட்குறேன் ஐயா, ஒன்னார்கன் சொன் வழக்க கொள்ள இருக்க வில் வணக்கம். வள்ளுவர் சொல்றாரு, சில பேர் வந்து கும்பிடுவான், கும்பிட்டா அவனையெல்லாம் நம்பிராத, குனிஞ்சு கும்பிட்டானா வில்லு மாறி அதுலேருந்து அம்பு வந்து நம்மளை கொன்னுருங்காரு வள்ளுவர். நிறைய பேர் உங்களை கும்பிடுவான். Be careful about those fellows. என்னுடைய கடமை உங்களுக்கு யாரும் சொல்ல மாட்டாங்க, இந்த ஊரில் பயப்படுவாங்களே உங்களை கடவுள் நினைச்சிட்டு. நான் அப்பெல்லாம் உங்களை நினைக்க மாட்டேன். நீங்கள் ஒரு நல்ல மனிதர், ஒரு பெரிய மனிதராக நீங்கள் வாழுகிறீர்கள். நீங்கள் கடவுளாக இருந்திருந்தீங்கன்னா இங்கே ஒன்றுமே மனுஷனா இருக்க போய் தான் செஞ்சீங்க. அதனால தான் கடவுளே மனுஷனாக வருவான். ஒன்றும் கிடையாது, கடவுளுங்கிறது ஒன்றும் இல்லை. நான் ஒரு நாள் நேற்று காலையில் ஊர்லேருந்து புறப்படுறேன். ஒரு விவரம் நடக்குமா நடக்காதுன்னு நினச்சிட்டே வர்றேன். காரில் கார் ஒரு இடத்துல நிறுத்துறேன். ஒரு பேர் சைக்கிளில் போகிற பேர் சொன்னான், ஒன்றும் கவலைப்படாங்க நினைச்சு அதெல்லாம் நடந்துரும்ட்டு போகிறான். நான் என்ன நினைக்கிறேன், அதான் கடவுளின் வார்த்தை. நடந்துட்டு நேற்று ஃபோன் வந்துட்டு அது நடந்துட்டியான்னு அதான் ஒருத்தன் சொல்லிட்டான், சாமி வந்து சொல்லிட்டாரு. ரொம்பலாம் தொல்லை பண்ணுறானுங்க. நல்லா இருக்கீங்களா? வாங்க. இதெல்லாம் முன்னக்கூட்டி வந்து தொலைய வேண்டியதானே. அவரை வந்து எல்லாம் இந்த குனிஞ்சு குனிஞ்சு கும்பிடுவான் பாருங்க, ஃப்ராடு தானே அது. நான் தான் சொல்ல முடியும்.
அதே மாதிரி ஒரு தடவை ராஜீவ்காந்தியோட பேசிட்டு இருக்கேன். அப்போ ராஜீவ்காந்தி என்கிட்ட கேட்டார், are you belong to a forward கம்யூனிட்டினார். Sir Perumal நீங்கள் கவனிங்க. நான் அவர்கிட்ட சொன்னேன், neither forward nor backward, we are நான் ஆக்வர்டு பொசிஷன் சொன்னேன். ஃபார்வேர்டும் இல்லை பேக்வேர்டும் இல்லை, ஆக்வேர்டாக இருக்கணும், என்னையா பண்ண சொன்னேன். மாணவர்கள்ட்ட இன்னொன்று சொன்னேன், மாணவர்கள்லாம் நிறைய உட்கார்ந்துருக்காங்க, எல்லா பிள்ளைகிட்டும் கேளுங்க எங்கே வந்திருக்கீங்கன்னு, படிக்க வந்திருக்காமா அப்படித்தானே பதில் சொல்கிறான். மாணவர்களுக்கெல்லாம் நான் சொல்ல, மாணவிகளுக்கும் சொல்ல, நீங்கள் படிக்கவே வந்திருக்கீங்க, உங்கள் ஆசிரியர்களுக்கும் பேராசிரியர்கள் இருக்காங்களா, அவங்கள படிக்க வைக்க நீங்கள் வந்தால் தான் நீங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்ததா அர்த்தம். கைதட்டாத, அதுக்குள்ள ஒரு சூது இருக்கு. நான் என்ன சொல்றேன்னா, அந்தண்டைக்கு பாடத்தை அந்தண்டைக்கு நீ படிச்சாதான் மறுநாள் நீ கேள்வி கேட்பேன்னு பயந்து ஆசிரியர்கள் படிச்சுட்டு வருவாங்க. நீ கேள்வி கேட்க மாட்டேன்னா அவங்க படிக்க போறாங்க. இப்போ நான் ஒரு மேடைக்கு பண்ணா டாக்டர் ஐயாவுக்கு தெரியும்.